இப்போதாவது உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். ஏனெனில் நான் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர் என்கிறார் ஆண்டவர்.
ஆயன் தன் மந்தை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு ஒலிவ மலைக்குச் சென்றார். பொழுது விடிந்ததும் அவர் மீண்டும் கோவிலுக்கு வந்தார். அப்போது மக்கள் அனைவரும் அவரிடம் வந்தனர். அவரும் அங்கு அமர்ந்து அவர்களுக்கு கற்பித்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி, போதகரே, இப்பெண் விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிபட்டவள். இப்படிப்பட்டவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பதே மோசே நமக்கு கொடுத்த திருச்சட்டத்தில் உள்ள கட்டளை. நீர் என்ன சொல்லுகிறீர் என்று கேட்டனர். அவர் மேல் குற்றம் சுமத்த ஏதாவது வேண்டும் என்பதற்காக அவர்கள் இவ்வாறு கேட்டு சோதித்தார்கள். இயேசு குனிந்து விரலால் தரையில் எழுதி கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் அவரை விடாமல் கேட்டுக்கொண்டிருந்ததால் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களுள் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல் எறியட்டும் என்று அவர்களிடம் கூறினார். மீண்டும் குனிந்து தரையில் எழுதி கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் முதியோர் தொடங்கி ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் யாவரும் அங்கிருந்து சென்று விட்டார்கள். இறுதியாக இயேசு மட்டுமே அங்கே இருந்தார். அப்பெண்ணும் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். இயேசு நிமிர்ந்து பார்த்து, அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா என்று கேட்டார். அவர், இல்லை ஐயா என்றார். இயேசு அவரிடம், நானும் தீர்ப்பு அளிக்கவில்லை, நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Neither do I condemn you. Go away and don't sin again. நானும் உன்னை தீர்ப்பிடேன், இனிமேல் பாவம் செய்யாதே போ. நானும் உன்னை தீர்ப்பிடேன். அர்த்தம் என்ன? நான் உன்னை தீர்ப்பிடலாம், மற்றவர்கள் பாவம் செய்தவர்கள் யாரும் இல்லையா? யாரும் இல்லை ஆண்டவரே, யாரும் இல்லையா? நான் இருக்கிறேனே. ஆக நான் உன்னை தீர்ப்பிட முடியும், ஆனால் நானும் உன்னை தீர்ப்பிடேன். என்னிடம் குறை இருக்கிறது என்பதற்காக அல்ல, ஆனால் இரக்கம் இருக்கிறது, பரிவு இருக்கிறது, கனிவு இருக்கிறது. பாவத்தை தான் வெறுக்கிறேனே தவிர பாவியை அல்ல. தீயவன் வருந்தி மனம் திரும்ப வேண்டுமே தவிர சாக வேண்டும் என்றது அல்ல இறைவனுடைய எண்ணம். அதனுடைய அடிப்படையில் தான் நானும் உன்னை தீர்ப்பிடேன். God will forgive even the worst rogue among us unconditionally. All we have to do is start walking back to God. நம்மில் மிகவும் மோசமான போக்கிரியை கூட கடவுள் மன்னிப்பார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் மீண்டும் கடவுளை நோக்கி செல்ல ஆரம்பிப்பது மட்டும்தான். அதைத்தான் கடந்த வாரம் சொன்னேன். இன்றே எழுந்து என் தந்தையிடம் செல்வேன். Right about turn, U turn, no more going about. இன்றே இப்பொழுதே எழுந்து என் தந்தையிடம் செல்வேன் செய்தான். அதுதான் மனமாற்றம். இந்த வாரத்துல அல்லது புனித வாரத்துல யூதாஸை பத்தி வரும். யூதாஸ் போய் 30 காசுக்கு இயேசுவை காட்டி கொடுத்தான், அந்த நற்செய்தி வரும். அப்ப அந்த நற்செய்திக்கு விளக்கத்துல யூதாஸ் இயேசுவோடு இருந்தான், இயேசுவை புரிந்து கொள்ளவில்லை. யூதாஸ் இயேசு போதித்ததெல்லாம் கேட்டான், ஒன்றும் அவன் உள்ளத்தில் இறங்கவில்லை, ஆகவே அவன் நரகத்துக்கு போவான். யூதாஸ் இயேசுவினுடைய சீடர்களில் 12 பேராக இருந்தான், இருப்பினும் அந்த தகுதி இல்லாமல் இருந்ததினால் அவன் நரகத்துக்கு போவான் அப்படின்னு வரிசையா ஒரு 10-15 கருத்து சொல்லி நரகத்துக்கு போவான், நரகத்துக்கு போவான் அப்படின்னு அது இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்லைட் தயார் பண்ணி திண்டிவனத்திலேருந்து ஒரு அம்மா பூசை முடிஞ்சோன்னு ஒரு 7 மணிக்கு காலையில உடனே போன் பண்ணி, ஃபாதர் யூதாஸ் நரகத்துக்கு போயிருக்க மாட்டான் ஃபாதர் அப்படின்னு யூதாஸ்க்காக ரொம்ப பரிதாபமாக சொன்னாங்க. நிச்சயமா இயேசு சாமி இரக்கமுள்ளவர் தானே, கடைசி நேரத்துல கடைசி துளியில சாகறதுக்கு முன்னாடி இயேசுவே என்னை மன்னின்னு சொல்லி இருப்பான், மன்னிச்சிருப்பாரு. திருடனையே மன்னித்தவர் அல்லவா அப்படின்னு அந்த அம்மா பாருங்க எவ்வளவு வாஞ்சையோடு.
அந்த வாஞ்சை பாராட்டக்கூடியது. சொல்றதை கூட அவங்களால ஏற்க முடியவில்லை. யூதாஸ் நரகத்துக்கு போயிருப்பான். நிச்சயமாக நரகத்திற்கு போயிருக்க மாட்டான் ஃபாதர். இயேசு கண்டிப்பாக இரக்கத்தை காட்டி தன்னுடன் ஏற்றுக்கொள்ளார். 12 சீடரில் ஒருவன் அல்லவா? திருடனுக்கே மோட்சத்தை கொடுத்தவர் தன்னுடைய சீடர் கொடுக்காமல் போயிருப்பாரா? கடைசி நேரத்தில் அவன் மனம் மாறி இயேசுனுடைய அன்பை பெற்றிருப்பான். என ஒரு பாசிட்டிவ் திங்கிங். ஆகவே வேண்டியது என்ன? நான் மனம் மாற வேண்டும். இனிமேல் என்னுடைய போக்கின்படி அல்ல, கடவுள் பக்கம் திரும்பி வருதல். அதுதான் மெத்த நோயா மனமாற்றம். I will treat them as though they had never been away. William Barclay, அவர்கள் ஒருபோதும் என்னை விட்டு தொலைவில் இருந்ததில்லை என்றே அவர்களை நடப்பிப்பேன். அமெரிக்க ஜனாதிபதி லிங்கன் அடிக்கடி இந்த உவமையை தியானித்திருப்பவர். அமெரிக்க லிங்கன் ஒரு மிகப்பெரிய மனுஷன், நல்ல உயர்ந்த எண்ணங்கள், லாஃப்டி ஐடியாஸ், உயர்வான எண்ணங்களே நிஜமான உயரங்கள். உள்ளத்தின் அளவிலே நீ எவ்வளவு தூரம் உயர முடியும்? கழுகு உயர உயர பறந்தாலும் அவருடைய பார்வை எங்க இருக்குன்னு தெரியுமா? மேல இருக்கிறோமே, ஆஹா நம்ம கடவுளுக்கு பக்கத்துல இருக்கிறோம் அப்படின்னு நினைக்குமா? இல்ல, அங்கேருந்து எங்க கோழி குஞ்சு மேய்ஞ்சுக்கிட்டு இருக்குது அடிச்சுட்டு போலாம். எங்க அழுகிய பொருட்கள் இருக்கிறது, செத்து போன எலி இருக்குது, இதைத்தான் அதனுடைய நாட்டமாக இருக்குமே தவிர உயரமாக இருப்பதினால் அது ஆண்டவர் பக்கம் தன் கண்களை திருப்புமா? திருப்பாது. அதுபோன்று நான் எப்படிப்பட்ட மனதினை உடையவனாக இருக்கிறேன், அதைத்தான் இந்த வாரம் மனத்துக்கண் மாசிலன் ஆதல், பிறன்மனை நோக்கா சான்றாண்மை. Lent is a time to reform one's life. Relent. இந்த தபசு காலம் நம்மை மறுபடியும் மாற்றுவதற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காலம். ஆகவேதான் சிலுவப்பாதை செய்கிறோம், பூசை காண்றோம், அந்த பரிகார முயற்சிகள்லாம் செய்கிறோம். மிகவும் அர்த்தமுள்ள வகையில் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த தயாரிப்பில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொருவருடைய வாழ்வையும் மாற்ற வேண்டிய காலம் இந்த தவக்காலம். இந்த தவக்காலத்தில நாம் ஓரளவாவது மனம் மாறுகிறோமா, சிந்திக்கிறோமா? இங்கே வெறுமனே இருப்பது என்னுடைய உள்ளத்தை நான் வெறுமையாக்கி ஆண்டவருடைய வார்த்தை உள்ளே புக வைத்தல். It happened to the people of Israel in the past. It happened to the penitent sinners during the lifetime of Christ. It is happening again to us here and now. கடந்த காலத்தில் இஸ்ராயலுக்கு இப்படி நடந்தது. இதுவே கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் மனஸ்தாபம் உள்ள பாவிகளுக்கு நேர்ந்தது. அவ்வப்போது இது நமக்கும் நடக்கிறது. எது? இந்த மனமாற்றம். யார் மனமாற்றத்தோடு இயேசுவை நாடி தேடி வருகிறார்களோ அவர்கள் மாற்றம் பெற்றவர்களாக செல்கிறார்கள்.
அது தொழுநோயாளியோ, மனநோயாளியோ, அல்லது பாவியோ, அல்லது இறந்தவனோ, லாசரே வெளியே வா, வந்தான். பாடையை தொட்டு இளைஞனே எழுந்திரு, எழுந்திருத்தான். தாலித்தா குமி, சிறுமி எழுந்தாள். ஆண்டவருடைய வார்த்தை வல்லமையான வார்த்தை. ஆக இப்படி இருக்கும் பொழுது யார் ஆண்டவரை நாடி தேடி வந்தோம் என்றால் நிச்சயமாக நமக்கு வேண்டியவைகள் நடக்கும். ஒரு புராட்டஸ்டன்ட் பாஸ்டர் ஒரு நல்ல பிரசங்கம் வைப்பார். அவர் பிரசங்கத்தை கொஞ்சம் கவனிச்சேன், நல்ல கருத்து சொன்னார். இயேசு சாமி கிட்ட வந்தியா, நீ கேளு, உனக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாரு? இயேசு சாமி பிணத்தையே நடக்க வச்சாரப்பா, பணத்தையா உனக்கு கொடுக்க மாட்டாரு? கொடுப்பாருப்பா, கேளுப்பா. என்ன அருமையா சொன்னார் பாத்தீங்களா? ஆமா, பிணத்தையே நடக்க வச்சவராச்சே. ஆகவே உனக்கு தேவையா? கேள், விசுவாசத்தோடு கேள், நேர்மையோடு கேள், உன்னுடைய தேவைகளுக்காக மன்றாடு, கண்டிப்பாக கொடுப்பார். ஆகவே நாம் கேட்பதெல்லாம் இயேசுவிடம் அந்த நல்ல கருத்துடன் வர வேண்டும். தன் தவறுகளை மறைத்து பிறர் குறைகளை பெரிதுபடுத்தும் மனநிலையிலிருந்து விடுபட அழைப்பு விடுக்கிறது இன்றைய இறை வார்த்தைகள். நம்முடைய தவற்றை முதலில் களைந்து கொள்ள வேண்டும். நம்முடைய முதுகுல ஏகப்பட்ட அழுக்க வச்சுக்கிட்டு பிறருடைய குற்றங்குறைகளை அழுக்க நான் போக்குகிறேன் பேர் வழி என்பது அல்ல. புனிதமான தீர்த்தத்தின் முன் சாக்கடை சற்று நிற்கிறது, கருணை கடல் முன் களங்கமுற்ற பெண் நிற்கிறாள். ஆகவே நானும் உன்னை தீர்ப்பிடேன். ஆற்றில் விழுந்து அழுவோரை கை தூக்கி அவர் துயரம் மாற்றி விடாரை அடாமல் தண்டிக்காமல் விடுவை கொள். மாயவினை சேற்றில் விழுந்து திகைப்பேனை நீ கண்டு தேற்றி கரையேற்றி விடாமல் இருப்பது அழகல்ல என் ஐயனே என்று வேதநாயகர். ஆண்டவரே, உம்மை நாடி தேடி வந்திருக்கிறேன், என்னை கரம் பிடித்து தூக்கி என்னை கரை சேர். எப்படி ராயப்பரை அவர் அந்த கடலிலே மூழ்கினார். இயேசுவின் மீது இருந்த இலக்கு, குறிக்கோள், பார்வை விலகி அந்த அலை மீது போனது. ஐயோ, பெரிய அலை வருது, சாக போறேனோ, கீழே மூழ்கினார். அவிசுவாசியே, ஏன் பயப்படுகிறாய் என்று கையை பிடித்து தூக்கினார் அல்லவா? அப்படி என்னை தூக்கும் ஆண்டவரே, இப்படிப்பட்ட பாவ கடலில் சேற்றில் இருக்கிறேன். பிறருடைய பிழைகளை பெரிதுபடுத்தி தன் தவறுகளை நியாயப்படுத்துகின்ற அல்லது தங்களை நீதிமான்களாக நினைத்து பிறரது குற்றங்களையே விளம்பரப்படுத்துகின்ற போக்கு இன்று எல்லா நிலைகளிலும் பரவி கிடக்கிறது. இத்தகைய மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு புதிய சிந்தனையோடு பயணத்தை தொடர்வோம். நமது தவறுகளை ஏற்று அதனை அப்புறப்படுத்தி வாழ்வோம். அப்பொழுது நாம் செய்த தவறுகள் நமக்கு படிக்கற்களாகவும் நமது வாழ்வு பிறருக்கு படிப்பனையாகவும் அமையும். ஒரு சுவர் ஒருத்தர் கட்டியிருக்கிறாங்க. அது அப்பதான் கட்டியிருக்காங்க, சிமெண்ட்ல வச்சு. போய் கை வச்சா தொப்புன்னு விழுந்துருச்சு. உடனே கேட்டாங்க, ஏன்யா செவரை தட்டி விட்ட? நானா தட்டி விட்டேன்? நான் சும்மா கை வச்சேன், அந்த கட்டுல கொத்தனாரு ஒழுங்கா கட்டல, அதனால அது விழுந்து போச்சு. என்ன சொல்றீங்களே? கொத்தனாரை கூப்பிட்டு கேட்டாங்களாம், நீ ஏன் ஒழுங்கா கட்டல? நானா கட்டல, நான் ஒழுங்காத்தான் கட்டினேன். அந்த சிமெண்ட் கலவை போட்டு கொடுத்தான் இல்லையா, அவன் நிறைய தண்ணியை ஊத்தி கொடுத்துட்டான், ஆகவே வச்சு நான் கட்டினேன், அது சீக்கிரமாக காஞ்சி ஒட்டல. தப்பு என் மேல இல்ல, அந்த கலவை கலந்து கொடுத்தானே அவன் மேல தப்பு, அவன் நல்லா பசையான களிப்பா அந்த கலவை கொடுக்கல, அதனாலதான். அவனை கூப்பிட்டு கேட்டாங்க, நீ ஏன் நிறைய தண்ணியை ஊத்துன, களிப்பா கொடுத்துருக்க வேண்டியது தானையா? அவன் சொன்னா, நான் ஒழுங்காத்தான் செஞ்சிருப்பேன், அந்த பானை வாய் கொஞ்சம் பெருசா இருந்துச்சு, நான் தண்ணியை ஊத்துறேன்னா அது நிறைய தண்ணி போச்சு. அந்த பானை செஞ்சவன் ஏன் வழக்கமா செய்யாம பெரிய வாய் வச்ச பானையா செஞ்சுட்டான், அதுல தண்ணி ஊத்துனா நிறைய தண்ணியா போச்சு. பானை செஞ்சவங்களை கூப்பிட்டு கேட்டாங்களாம், நீ ஏன்டா பெரிய வாய் செஞ்சு இந்த மாதிரி பானையை செஞ்ச, ஒழுங்கான பானை செஞ்சிருக்க வேண்டியதானே? நான் நல்லா தான் அதை வணைஞ்சுக்கிட்டு இருந்தேன், நான் அந்த பானையை வணையிற சமயத்துல ஒரு நடனமாடுற நாட்டியக்காரி ஜல் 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 அப்படி போனா என் பார்வை அங்க போச்சு, அவளை பார்த்துக்கிட்டே இங்க பானையை வணைஞ்சேன்னா வாய் பெருசாச்சு, என் மேல தப்பு இல்லை, அவன் ஏன் இந்த பக்கம் வந்து என் கவனத்தை திசை திருப்பினான், அவன் மேலதான் தப்பு, என் மேல தப்பு இல்லை. அப்படியா? இந்த நாட்டியக்காரியை கூப்பிட்டாங்க, ஏமா உனக்கு என்ன அந்த பக்கம் வேலை, நீ ஏன் அங்க போன, அதனால அவன் கவனம் திசை திரும்பி போச்சுன்னு சொல்றான். என் மேல தப்பு இல்ல, நான் என் ட்ரெஸ் எல்லாம் அந்த வண்ணாங்கிட்ட கொடுத்தேன், அவன் நேரத்தோட கொண்டாந்து கொடுக்கல, எனக்கு நேரமாச்சு, ஆகவே நேரா போய் ட்ரெஸ்ஸை வாங்கிக்கலான்னு வண்ணாந்துறைக்கு போனேன், போற வழியில அந்த பக்கம் போனேன், ஏன் தப்பு இல்ல, நான் வண்ணாங்கிட்ட தானே போனேன், இவன் ஏன் பார்த்தான் அவன் அப்படின்னு அவன் சொல்ல, வண்ணாங்கிட்ட போய் கேட்டாங்க, ஏயா நீ நேரத்தோட ட்ரெஸ்ஸை கொடுத்திருந்தா அவன் இந்த பக்கம் வந்திருக்க மாட்டான்ல, ஏயா நீ? ஐயா நான் நேரத்தோட தான் துவைக்கிறதுக்கு போனேன், அந்த கல்லு மேல ஒரு பெரிய ஞானி ஒருத்தர் உட்கார்ந்து கண்ணை மூடி திஷ்டையில இருந்தாரு, தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு, அவரை ஏன் தொந்தரவு செய்வானேன்னு சொல்லி அவரா ஏஞ்சி போட்டுன்னு காத்துக்கிட்டு இருந்தேன், அதனால தாமதமாய் போச்சு, என் மேல தப்பு இல்லை, அந்த ஞானி வந்து ஏன் என் கல்லு மேல உட்கார்ந்தாரு. அப்ப அந்த ஞானி கிட்ட போய் கேட்டாங்களாம், ஏன்யா நீ வந்து இங்க கல்லுல உட்கார்ந்த? அவர் ஒண்ணும் கண்ணை திறக்கல, அவர் பாட்டு திசை இருந்தார். டேய், மௌனம் சம்மதத்துக்கு அடையாளம், இந்த தப்புக்கெல்லாம் காரணம் இவன் தான்டா, அட்ரா தர்ம அடியே அப்படின்னு.
பழி ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கம். பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தனா அடுத்தவன் மேல, அடுத்தவன் மேல, அடுத்தவன் மேல அப்படியே சொல்லி தவறுகளை பிறர் மீது சாட்டுவதுதான் நம்முடைய குற்றம், குறைகள். நான் தவறு கிடைக்காது, என் மேல தப்பே கிடையாது, எல்லாம் அப்படிதான் இருக்கிறோம். என் மேல தப்பே கிடையாது, இதனால தான் அது, அதனால தான் இது. ஏன்டா வேலைக்கு போல? நான் பூமி விற்க போனா காத்தடிக்குது, உப்பு விற்க போனா மழை பெய்யுது, கடவுள் எனக்கு எதிராக தான் செய்யறாரு. சாக்கு போக்கு ஏதாவது ஒண்ணு, இதுனா அது, இதுனா இது. ஆகவே ஆண்டவரிடம் வருவதற்கு சாக்கு போக்குகள் தேவையில்லை. நல்மனத்தோடு திரும்பி வர வேண்டும். முகமூடி அல்ல. ஆண்டவருக்கு முன்னால் நாம் அனைவரும் பாவிகள். ஆகவே செபிப்போம். Prayer. Wash my feet, then Jesus, because I do want your companionship more than anything in the world. என் பாதங்களை கழுவும், ஏனெனில் இவ்வுலகில் உம் தோழமை அன்றி வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை. மீட்பராகிய இயேசுவே, என் சோதனைகளை ஜெயிக்க எனக்கு வரம் அருளும். ஏற்று வரம் அருளும் காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
இருப்பதெல்லாம் கொடுத்து விட்டே உன்னை போல் மாற்றிடுவா. என்னை உம்மிடம் தந்தே, என்னை ஏற்றிடுவாய் இறைவா. நொறுங்கிய உள்ளம் தருகின்றேன், நிறைவினை காண விழைகின்றேன். உன்னிடத்தில் சரணடைந்தேன், இனி எல்லாமும் நிறைவாகும். அதை உணர்ந்து கொண்டேன் இறைவா. என்னை உம்மிடம் தந்தேன், என்னை ஏற்றிடுவாய் இறைவா. என்னை உம்மிடம் தந்தே, என்னை ஏற்றிடுவாய் இறைவா.
இயேசுவின் மதுரமான திருஹൃதயமே, மரியாயின் மாசற்ற திருஹൃதயமே, புனித சூசையப்பரே, புனித ஆரோக்கிய மாதாவே,
என் சிநேகமாயிரம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
நேரமும் ஆராதனை ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக கடவுது.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.